அனைவருக்கும் வணக்கம். பள்ளி கல்வித்துறை சம்பந்தமான மிக மிக முக்கியமான செய்தி, முதல்வருடைய மிக மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாக இருக்குது. என்னங்கிறது முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நூலக கட்டடங்கள் மற்றும் வகுப்பறை கட்டடங்கள் திறப்பு. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பள்ளி கல்வித்துறையின் கீழ் செயல்படும் பொது நூலக இயக்கத்தின் சார்பில் ரூபாய் எண்பத்தி நாலு புள்ளி எழுபத்தி ஆறு கோடியில் அனைத்து மாவட்டங்களிலும் கட்டப்பட்டுள்ள முந்நூற்றி இருபத்தாறு நூலக கட்டடங்களையும், ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை சார்பில் குழந்தை நேய பள்ளி உட்கட்டமைப்பு மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் நூறு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி மற்றும் நடுநிலைப் பள்ளிகளில் ரூபாய் முப்பத்தி ரெண்டு புள்ளி அறுபத்தி நாலு கோடியில் கட்டப்பட்டுள்ள நூற்றி தொண்ணூத்தொம்போது வகுப்பறை கட்டடங்களையும் திறந்து வைத்தார். நூற்றி தொண்ணூத்தொம்போது வகுப்பறை கட்டடங்களும் திறந்து வச்சிருக்காரு. ஸோ தேர்தல் வரக்கூடிய சூழ்நிலையில் இதுக்குன்னு நிதி ஒதுக்கி பல்வேறு பள்ளிக்கூடங்களையும் கட்டடங்களையும் பள்ளிக்கல்வித்துறையில் இருக்கக்கூடிய வசதிகளையும் ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. எலெக்ஷனுக்குள்ளே இன்னும் மேலும் நிதி ஒதுக்கப்படும், மேலும் பல்வேறு ஆயத்த பணிகள் நிறைவு பெறும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆசிரியர் பணி நியமனங்களும் எலெக்ஷனுக்குள்ளாக கண்டிப்பாக செய்யப்படும். இது போன்ற டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.